நம் நாட்டில் பெரும்பாலான மக்களுக்கு விட்டமின் டி குறைபாடு இருப்பது தெரியுமா? இது வெறும் ஒரு ஊட்டச்சத்து பற்றாக்குறை அல்ல, நம் ஆரோக்கியத்தின் அடிப்படை பிரச்சனை. மெட்ரோபொலிஸ் ஹெல்த்கேர் நிறுவனம் நாடு முழுவதும் நடத்திய சமீபத்திய ஆய்வில் இந்தியாவில் பரிசோதிக்கப்பட்ட மக்களில் 46.5% பேருக்கு விட்டமின் டி குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் 26% பேருக்கு விட்டமின் டி அளவு குறைவாக இருப்பதாகவும் இது நம் நாட்டில் விட்டமின் டி பற்றாக்குறை பரவலாக உள்ளதை காட்டுகிறது. இந்த ஆய்வு 2019 முதல் 2025 ஜனவரி மாதம் வரை நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் சேகரிக்கப்பட்ட 22 லட்சம் டெஸ்ட் முடிவுகளை அடிப்படையாக கொண்டது. அதன்படி தென்னிந்தியாவில் அதிகப்படியான குறைபாடு உள்ளது. குறிப்பாக கேரளா, புதுச்சேரி, தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் பாதிப்பு 50 சதவிகிதத்தை தாண்டியுள்ளன. வட இந்தியாவை பொறுத்தவரை 44.9 சதவிகிதமாகவும், மகாராஷ்டிராவில் மட்டும் விட்டமின் டி குறைபாடு 42.9 சதவிகிதமாகவும் உள்ளது. வடகிழக்கு மாநிலங்களில் 36.9% என்ற அளவில் விட்டமின் டி குறைபாடு இருக்கின்றன.